Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அருமையான தேவ ஜனமே, ரட்சிக்கப்பட்ட ஜனமே, ரட்சிக்கப்படாத ஜனமே, நம்ம பேசக்கூடிய டாபிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்று பார்த்தால், ஊழியம் எதற்காக செய்ய வருகிறோம்? ஆண்டவருக்காக செய்ய வருகிறோமா? ஆண்டவரால் படைக்கப்பட்ட மக்களுக்காக தொண்டு செய்ய வருகிறோமா? முதல்ல ஆண்டவருடைய சொல்லை கேட்டு கீழ்ப்படிந்து மக்களுக்கு தொண்டு செய்ய வருகிறோம். ஆனால் இப்போ உள்ள ஒரு சில அறவேக்காட்டு எதுக்கு வராங்கன்னா, வயிற்று பொழப்புக்காக. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய தேவன் அவரோட வயிறு, அவரோட முடிவு ஒரு லட்சை. அதாவது பார்த்தா ஊழியம் எதற்காக என்றால் சுகபோகமாக வாழ்வதற்காக ஊழியம் அல்ல. சுகபோகமாய் வாழ்கிறவன் உயிரோடு செத்தவன், சுகபோகமாக வாழ்கிறவள் உயிரோடு செத்தவள் என்று அர்த்தம் என்று நான் சொல்லவில்லை, வேத புத்தகம் சொல்லுகிறது. இப்போ பார்த்தா கழுகுமலை கிழக்க கோயில்பேட்டில் ஒரு ஊர் இருக்குது. அங்கே பார்த்தா எந்த சபையின் பேரை சொல்ல விரும்பல. அவங்கள அந்த அவனோட மகனை பார்த்தீங்கன்னா வாரிசு ஊழியம் பார்க்காங்க. இந்த வாரிசு அரசியல் என்று சொல்கிறார்கள, ஆரோனை போல் இந்த அழைக்கப்படாவிட்டால் அந்த கனமான ஊழியத்தை செய்ய தானாக ஒருவனும் வரான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இப்பொழுது என்னவென்றால், படித்து விட்டு வேலை இல்லாமல் வேலை பார்க்க கறி வலித்து கொண்டு கோயில்பட்டில் அங்கே ஒருத்தர் இருக்கான். அது யாருன்னு எனக்கு தெரியாது, சொன்னாங்க, கேள்விப்பட்டேன். அவர் சொன்னார், என்ன சொன்னார்னா, வேலை பார்க்க கறி வச்சு போய் பைபிளை தூக்கிட்டு வீடு வீடாக போய் இப்படி நூலை பிடிச்சி இழுத்து வச்சு கர்த்தர் இப்படி சொல்லுவாங்க, ஜெபம் பண்ணணும்னு 50 100 கொடுப்பாங்களா கிறிஸ்தவங்க? ஏமாளி கிறிஸ்தவங்க ரொம்ப இருக்காங்களா? இது வந்து ஒரு விழிப்புணர்வு செய்தி, கிறிஸ்தவ விழிப்புணர்வு செய்தி மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும் தான். அப்போ 50 100 கொடுத்தோன்னே 10 வீட்டுக்கு போனால் 1000 ஆச்சு, 20 வீட்டுக்கு போனால் 2000 ஆச்சா, அவன் வயிற்று போல பாய்ச்சி சுகபோகமாக வாழலாம். ஆனால் நரகம்தான். கர்த்தருடைய நியாய தீர்ப்பு இறங்கும் அவன் மேல் எச்சரிக்கை. ஒருவன் கர்த்தருடைய ஊழியத்தை ஆதாய தொழிலாக செய்தால் அவனுக்கு ஐயோ ஆபத்து வருகிறது. அவன் பிறந்தது பக்கம் பராம இருக்க மாட்டான், அவனுக்கு ஐயோ அவன் செத்தான் செத்தான் அர்த்தம். அப்போ ஆதாய தொழிலாக போட்டுக்கிட்டு ஜிப்பாவை போட்டுக்கிட்டு ஃபேண்டை போட்டுக்கிட்டு ஒரு பையன், சின்ன பையன், 38 வயசு இருக்கும், 38 37 வயசு இருக்கும், அவனுக்கு ஊழிய அழைப்பே இல்லை என்று இன்னொரு ஊழியக்காரனிடத்தில் சொன்னார். அவனை பார்த்தீங்கன்னா அங்கே பம்பாயிலேருந்து ஊழியத்துக்கு எடுத்துருக்காங்க. அவங்கள சொல்லணும், அவங்ககிட்ட என்ன சொல்லணும்னா, அதாவது சபை காசை பூரா எடுத்து அங்கே உள்ள ஓட்டை கூட கலட்டி மாட்டலை, ஒரு போர் போடலை, அதாவது மக்களுக்கு வர ஊனமுற்ற மக்களை கொண்டு வந்து பஸ் ஸ்டாப்லேருந்து ஆலயத்துக்கு கொண்டு வரேன்னு சொல்லி மக்களை வசூல் பண்ணி 7 லட்ச ரூபாய்க்கு காரை வாங்கிட்டு, அந்த கார் வந்து எப்படின்னா தந்திரமாக வேற ஆள் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி பொய்ச்சாய் சொல்லுது. அங்கே பரலோகத்தில் ஞாபக புஸ்தகம் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு கொண்டே இருக்கும், அதை யாரும் மறைக்க முடியாது. நியாயத்தீர்ப்புனால வந்து நிற்கணும் கர்த்தருக்கு முன்பாக. பிறகு ஆதாய தொழிலை செஞ்சு 42 லட்ச ரூபாய்க்கு வீடு, சுகபோகமான வாழ்க்கை, பீரோலுக்குள்ளே கட்டுக்கட்டாக கவரில் வைக்காங்க பார்த்தீங்களா? இப்படி செய்தாங்க பாருங்கள். இந்த செய்தி அவங்க பம்பாயில் இருக்கிற அந்த தலைமை போதகர் அவர் கேட்டிருப்பார். அதை விசாரிக்காட்டா இந்த இரத்த பலியை அவர்கிட்ட கடவுள் கணக்கு கேட்பார். ஏன்னா விசாரிக்கணும், உண்மையா பொய்யான்னு விசாரிக்கணும். பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறாங்க சில ஆளுக்க. சும்மா ஊழியனும் வயிற்று பொழப்புக்கு ஆதாய தொழிலாக பண்ணால் ஐயோ இங்கே உள்ள ஊழியக்காரங்களை தலைமை போதகரை கண்ணை மறக்கலாம். அது கீழே உள்ள சென்ட்ரல் போதகர், எந்த சபை என்று சொல்லவில்லை, சென்ட்ரல் போதகரை மறக்கலாம். அவர் ஒரு சுவிசேஷக, அதாவது புதிய ஏற்பாடு புஸ்தகத்தில் அதிகமாக அவர் நல்லா, அதாவது சுவிசேஷம் நல்லா சொல்லக்கூடிய ஊழியக்காரர் அவர். அவரை மறைக்கலாம். இவங்கெல்லாம் கண்டும் காணாத போல் இருந்தால் இந்த இரத்தப்பழி யார் தலை ஒழுங்கிய இவனை எச்சரிக்காவிட்டால் அந்த இரத்தப்பழி இவங்க தலையில விழும். இவன் சுகபோகமாக வாழறதுக்காவையா கடவுள் சிலுவையில் மரித்தாரு, ரத்தம் சிந்தப்பட்டாரு, வாரினால் அடிக்கப்பட்டாரு, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாங்க, காரி உமிழ்ந்து துப்புனாங்க. ஏழை மக்கள் எத்தனை பேர் ரட்சி பாவமன்னிப்பு உபதேசம் தெரியாமல் கோயில்பட்டிலும் கழுவுமுழுந்து சுத்திப்பட்ட வட்டாரத்திலே மறிக்கிறார்களோ, அந்த இரத்தப்பழி எல்லாம் அவன் மேலும் அவன் குடும்பத்தின் மேலும் அந்த இரத்தப்பழி விழும். பூமியிலேயே கர்த்தர் அவனை நியாயம் தீர்ப்பார். ஏற்கனவே வாழ்க்கை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறான் அவன். அப்போ பாருங்களேன், பழிவாங்க என கூறி நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். வானத்தையும் பூமியும் அண்ட சராசரியும் படைத்து ஆளுகை செய்கிற அந்த சர்வேசனாகிய அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, அந்த யெகோவா ஈரே, எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிற தேவன் சும்மா இருப்பாரா? காசை வாங்கி சுருட்டி ஏப்ப விட்டது இல்லாம திருச்சபைக்குள்ள இருக்க ஊழியக்காரங்களுக்குள்ள ஒருத்தனுக்கு ஒருத்தன் முடிச்சு போட்டு சண்டை இழுத்து விட்டு கொண்டு ஏற்கனவே அவனை எச்சரித்து மீண்டும் அவன் தேவையில்லாத சோழியிலே தலையிட்டு கொண்டிருக்கிறான். அவனை கர்த்தர் அடிப்பாராக சீக்கிரத்திலே. அதாவது ஒரு ராஜா ஒருவன் தேவனுக்கு மகிமை செலுத்தாமல் பிரசங்க பீடத்திலிருந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது தேவதூதன் அடிக்கும் போது அவன் புழு புழுத்து செத்தான் என்று வேதத்திலே நாம் கேட்டிருக்கிறோம், வேதத்திலே வாசித்திருக்கிறோம். அதே போல் அவர்களெல்லாம் அதாவது வயிற்று பொழப்புக்காக ஊழியம் பார்த்தால் நீ பிறப்பதை பார்க்கலும் கர்த்தருடைய ஊழியத்தை ஆதாய தொழிலை செய்கிற உனக்கு ஐயோ ஆபத்து வருகிறது. அவருடைய தந்தையால் நடக்க முடியாமல் கிடக்கிறார். இந்த சூழ்நிலையிலே இவன் சபையில் உள்ள மக்களை மூளை செலவை பண்ணிக்கொண்டு சண்டை இழுத்து கொண்டு விட்டு கொண்டு ஒருவருக்கொருவர் கோல் சொல்லிக்கொண்டு பொய்ச்சாட்சி சொல்லிக்கொண்டு மூளைச்சலவை பண்ணி கொண்டிருக்கிற உனக்கு ஐயோ சீக்கிரத்திலே உனக்கு ஆபத்து வருகிறது. நீ ஜிப்பா போட்டு வேஷ்டி கட்டியிருக்கலாம், வேலை பார்க்க முடியாம வயிற்று பொழப்புக்காக. ஊழியம் என்றால் என்ன? கடவுளுடைய ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய்ய வேண்டும், அதுதான் அவருடைய சித்தம். ஊழியம் என்றால் என்ன? அறியாத ஜனங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிக்க வேண்டும், அறிவித்து திருச்சபைக்கிலே கூட்டு வர வேண்டும். அந்த ஊழியத்துக்கு கோயில்பட்டியிலே அது பக்கத்தில் இருக்க ஊரில் ஊழியக்காரர் அவர் அங்கிருந்து ஆத்துமாக்களை சம்பாதித்து கொண்டு வந்தார். இங்கே கழுகுமலையிலிருந்து நாங்கள் எங்கள் சொந்தக்காரர் அவர்கள் நாங்கள் எல்லாம் அந்த ஆத்துமாவை கொண்டு வந்து சேர்த்தோம். எந்த திருச்சபை என்று சொல்லவில்லை, யார் என்று பெயரையும் சொல்லவில்லை. ஏனென்றால் யாருக்குமே தெரியாது. இது வந்து நாங்கள் அநேக இடங்களிலே போய் வந்திருக்கிறோம். கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. நான் கற்றுக்கொண்டேன் கிறிஸ்துவத்திலே போலி கிறிஸ்தவர்கள் தான் அநேகர் உண்டு. மெய் கிறிஸ்தவர்கள் 95ல் 5% தான். மித்தவர்கள் பூரா வயிற்று பொழப்புக்காக செய்தாங்க ஊழியங்கள். அதான் உண்மையாக செய்யக்கூடிய ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள், போலியாய் ஊழியம் செய்யக்கூடிய ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். வயிற்று பொழப்புக்காக ஆதாய தொழிலாக செய்கிற உனக்கு ஐயோ. காரு வாங்கலாம், பங்களா வாங்கலாம், இதெல்லாம் ஆடம்பரமான வாழ்க்கை. அதாவது வாங்கலாம், ஊழியம் பிறந்த ஒரு கழுமல ஒரு ஆலயம் கட்டல, கோயில்பட்டில் சொந்தமாக ஒரு ஆலயம் கட்டல, வேறவங்க கட்டின ஆலயத்தில் இருந்துக்கிட்டு அவங்களையே குறை சொல்லி கொண்டு இருக்கிறாயா நீ? உனக்கு ஆபத்து சீக்கிரத்திலே வருகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உன்னை எச்சரிக்கிறேன். கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. எருசலேமை தெரிந்து கொண்ட கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக.
புதிய எருசலேம் தேவன் உன்னை கடிந்து கொள்வாராக இயேசு நாமத்தில். அதனால உனக்கு ஆபத்து வரை எச்சரிக்காரு. சபைக்குள்ள சண்டை இழுத்து விட்டு கொண்டு இருக்குது. வேலை பார்க்க கறி வலிச்சு போய் சுகபோகமாக காலமக்க உங்க அப்பனுக்கு காலமக்க ஒரு ஆள் அங்கே உள்ள மக்களை மூளை செலவு பண்ணி வச்சுக்கிட்டு, அதாவது ஜாதி பார்த்துக்கிட்டு நீ ஜாதி வெறி பிடிச்சவன் நீ உங்கள் அப்பனும் ஜாதி பார்த்து கல்யாணம் முடிக்கிறது தப்பு. உனக்கு ஜாதி பார்த்து கல்யாணம் முடிச்சு உன் பொண்டாட்டி இருக்க மாட்டான் போயிட்டா, உங்க ரெண்டு அவங்களுக்கு ரெண்டு பேரும் அவங்க சகோதரன் சகோதரி எல்லாத்துக்கும் ஜாதி பார்த்து பிசி கட்சியில் முடிக்கிய எஸ்சி பார்ட்டி, அதாவது சபைக்குள்ளே மேல்பட்டோர் தாழ்த்தப்பட்டோர்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி எஸ்சி கமிட்டியில் வந்தால் வேண்டாம்னு சொல்லி அதை ஒதுக்கி விட்டுதியே. இதெல்லாம் உங்களுக்கு ஐயோ ஆபத்து வருகிறது. கர்த்தர் சீக்கிரத்தில் உன்னை நியாயம் தீர்ப்பாராக. இப்படி சபைக்குள்ளே ஒருவருக்கு ஒருவர் சண்டை இழுத்து கொண்டு கோல் மூட்டிக்கிட்டு அவங்க பாடு அதோ பாடு நம்ம பாடு ஜாலி தான். அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம், ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். அதே மாதிரி ஊர் ரெண்டு பட்டா சாத்தானுக்கு கொண்டாட்டம் மாதிரி சாத்தானோட கைக்கூலியா நீ இருக்கு, உனக்கு கொண்டாட்டமாக இருக்கு. நீ பூமியில எல்லாரும் ஏமாத்தலாம், உன்னைய ஊழியத்துக்கு எவன் அடுத்தான்? உன்னை எடுத்தவங்களை கடவுள் சீக்கிரத்தில் பேசுவார். அங்க பேசி அவங்களே எச்சரித்து உன்னையும் உங்க அப்பனையும் இயேசுவின் நாமத்தில் அந்த கோயில்பட்டி ஊழியத்திலிருந்து அடித்து அப்புறப்படுத்த போகிறார் கர்த்தர் சீக்கிரத்தில். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். ஆமேன். சும்மா விட மாட்டார். பழிக்கு பழி, பழி வாங்குறது எனக்குரிய வந்து ஆண்டவராகிய ஆண்டவர் அன்றே சொல்லியிருக்கிறார், கர்த்தர் சொல்லியிருக்கிறார். அதாவது இலங்கையில பார்த்தீங்களா தமிழர்களை கொன்று குமித்தார்கள். கடைசி பார்த்தா அந்த ராப்சே பசைக்கு நடந்த காரியம் என்ன பார்த்தா வீட்டிலேயே அந்த மக்களை முற்றி விட்டு அந்த தேசத்திலே பஞ்சம் வந்து ஒரே ஒரு கடல் கொந்தளிச்சா அந்த இலங்கை பட்டணமே சோழி முடிஞ்சு போகும். இந்திய நாட்டின் தமிழகத்தின் பெண்களை எப்படி சித்திரவதை பண்ணி வயிற்றுக்கு கருவை அறுத்து அந்த மார்பை வெட்டி போட்டு அந்த சிங்களர்கள் இலங்கைக்காரர்கள் செய்தார்கள். ஆனால் அதுக்கு பனிஷ்மெண்ட் இப்போ இலங்கையில் எப்படி பஞ்சம் வந்து சீரழிதாங்க தெரியுதா? தேவன் பழி வாங்கி கொண்டிருக்கிறார், சும்மா விட மாட்டார், நியாயம் தீர்ப்பார். அவர் வந்து மனிதனாய் பிறந்தார், பிறகு ஆட்டுக்குட்டியானவராய் சிலுவையில் அடிக்கப்பட்டார். இப்ப கர்ச்சிக்கிற யூத சிங்க ராஜாவா இருக்கிறார். சிங்கம் கர்ச்சிக்கிறது, யார் பயப்படாதிருப்பார்? கர்த்தராகிய ஆண்டவர் பேசுகிறார், யார் தீர்க்க தரிசனம் சொல்லாதிருப்பார் என்று வேதத்திலே எழுதி கொடுத்த வார்த்தையின் பிரகாரம் அவர் யூத சிங்க ராஜாவா இருக்கிறார். கர்ச்சிக்கிற சிங்கம் போல, சிங்கம் போலல்ல, சிங்கம் யூத ராஜ சிங்கம், அவர் சிங்கமாய் கர்ச்சித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்திலே பார், சீக்கிரத்திலே நியாயம் தீர்ப்பார் உன்னை கடவுள். உன்னை மட்டுமல்ல, என்னுடைய வாழ்க்கையில கேடு அவனையும் சீக்கிரத்தில் கடவுள் நியாயம் தீர்ப்பார். அதே போல் ஏழைகள் மக்களை வகுத்துல அடித்து அவங்க உழைச்சி கொடுத்த காசை வச்சு ஓட கூட கலட்டி மாட்டாமல் ஒரு பில்டிங்கு கூட கட்டாமல் சுகபோகமாக வாழ்கிற உனக்கு ஐயோ ஆபத்து வருகிறது. அதனால தேவையில்லாமல் அடுத்தாட்ட சொல்லி சண்டை இழுத்து விட்டுக்கிட்டு சோழி வைத்து கொண்டு இருந்தால் சோழி முடிஞ்சு போச்சு. அதாவது உன்னை ஊழியத்துக்கு எடுத்தாங்க பாரு, இந்த செய்தியை அவர்கள் கேட்க வேண்டும். அவர்கள் கேட்டு உன்னை அவர்கள் வந்து அவர் என்ன சொன்ன கோர்ட்டில் எவனாச்சும் போய் கேஸ் போடுறது வந்து ட்ரஸ்ட்டு, அதாவது பொது அறக்கட்டளை, அதாவது இது வந்து பொது காசை எடுத்து தின்னவன் புழு புழுத்து செத்தான் இருக்கு. ஊழியம் பார்க்குறவன் சாப்பிட்லாம் தப்பு இல்லை, ஆடு மேய்க்கிறவன் பால் குடிக்கலாம் தப்பு இல்லை, எல்லாத்தையும் தானே அமைக்கி தானே சுருட்டி தானே தான் நான் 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 என் வீடு என் ஆலயம் என் சபைன்னு சொல்லி எல்லாத்தையும் நீ அபகரித்து கொண்டிருந்தால் உனக்கு ஐயோ ஆபத்து. உன் சரீரத்தை திங்கக்கூடிய ஒரு வாதையை கடவுள் உனக்கு கட்டளையிட்டு விடுவார். எச்சரிக்கையாக இரு. மக்களை மூளைச்சலவை செய்து நல்லவன் கெட்டவன் என்று யார் என்று தெரியாதவர்கள் அவர்கள் கிறிஸ்தவர்களா? ஆவியை பகுத்து ஆராய்ந்து அறிய வேண்டும் என்று வேதத்திலே சொல்லியிருக்கிறது. ஆவி இருந்தால் தானே அவங்ககிட்ட, பரிசுத்தாவியானவர் இருந்தால் தானே கண்டுபிடிக்க முடியும். மூளைச்சலவை பண்ணி மக்களை பூரா குருட்டாட்டத்தை வழி நடத்துகிற அந்த இது பூரா உனக்கு திரும்பும். உன்னை ஊழியத்துக்கு எடுத்தாங்க பாரு, இந்த செய்தி அவங்க கண்ணுக்கு போக வேண்டும் சீக்கிரத்திலே. கர்த்தர் தாம் இந்த வார்த்தை ஆசீர்வதிப்பாரா. உன்னை சீக்கிரத்தை கர்த்தர் நியாயந்தீர்ப்பாரா. ஆமீன். ஹல்லேலூயா. Praise the Lord. Amen.